சம்பவங்கள் எப்படி வேணா நடக்கட்டும், சிச்சுவேஷன்ஸ் எப்படி வேணா இருக்கட்டும், கூட இருக்கிறவா எப்படி வேணா மாறட்டும், உங்களோட சுவாமி நித்தியம் உண்டு. உந்தன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது. ரொம்ப அழகா ஆண்டாள் சொல்றா, உனக்கும் எனக்கும் நித்திய பந்தம் இருக்கு. இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, பிராக்டிக்கலா பாசிபிளா அப்படி ஒரு கேள்வி வந்துடுது இல்லையா? நிறைய விஷயங்கள் எல்லாம் லாஜிக்கலி ரைட்டா இருக்கலாம், தியரிட்டிக்கலி ரைட்டா இருக்கலாம், பிராக்டிக்கலா இதெல்லாம் லைஃப்ல ஃபாலோ பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டோம்னா அதுக்காகத்தான் இதிகாசம், புராணம் இதெல்லாமே இதெல்லாமே அந்த கேரக்டர்ஸ் வாழ்ந்து காட்டியிருக்கா. ஒருவேளை நாஸ்திகன் சொல்ற மாதிரி ஃபிக்ஷனல் கேரக்டர்ஸாவே இருக்கட்டும், உண்மைதான், ஒருவேளை அப்படி எடுத்துப்போம். ஃபிக்ஷனல் கேரக்டர்னா கூட இவ்வளவு அழகா ஒரு கேரக்டர் பண்ணி கொடுத்துருக்கா இல்லையா? அதுவே நம்ம மனசுல வாவ் அப்படின்னு இருக்க அந்த வாவ் ஃபேக்டர் வந்துருது இல்லையா? அப்ப அந்த மாதிரி நிறைய அற்புதமான கதாபாத்திரங்கள் இந்த தேசத்துல ரத்தமும் சதையும் நகமுமா வாழ்ந்திருக்கார். அப்படி வாழ்ந்த ஒருத்தர் தான் ஸ்ரீ Bhishma Pitamaha. லைஃப் லெசன்ஸ் நம்ம சனாதன தர்மத்துல நீங்க எந்த ஒரு விஷயத்தை எடுத்துட்டாலும் நம்ம லைஃப் ஓரியன்டா இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் கிடையாது. நீங்க எந்த கேரக்டர் வேணா எடுத்துக்கோங்க, அது தேவி பாகவதமா எடுத்துக்கோங்க, ஸ்ரீமத் பாகவதமா எடுத்துக்கோங்க, ராமாயணமா எடுத்துக்கோங்க, மகாபாரதமா எடுத்துக்கோங்க, பக்த சரித்திரமா எடுத்துக்கோங்க. லைஃப் லெசன்ஸ் நம்ம வாழ்க்கைய how to be happy, how to be carefree. இப்போ ஆயிரம் புஸ்தகம் படிச்சு இந்த கவுன்சிலிங் கன்சல்டேஷன் இது எதுவுமே வேண்டாம். நம்முடைய இதிகாச புராணங்களை சரியா புரிஞ்சுட்டாலே லைஃப் will be easy. நம்ம இன்னைக்கு என்னெல்லாம் பார்க்குறோமோ இது எல்லாம் ஏற்கனவே பெரியவா பார்த்துருக்கா. இப்போ எத்தனையோ வயசானவாங்கெல்லாம் இருக்கா. இந்த வயசானவாள்லாம் ரொம்ப மரியாதை ஏன் கொடுக்குறோம்? அவளுடைய அனுபவம் அனுபவம். இப்போ நாங்கள்லாம் என் வயசுக்கு நான்லாம் வந்து பெருசாக அந்த காலரா டியூபர் குளோசிஸ்லாம் பெருசாக பார்த்தது கிடையாது. நான் சின்ன வயசாக இருக்கும்போது பார்த்த பெருசு எதுன்னா போலியோ அட்டாக். இப்பெல்லாம் அதெல்லாம் இல்லவே இல்லை. ஆனால் இப்போ சொல்லணும்னா அடுத்த ஜென்ரேஷன்லாம் சொல்லணும், அப்பா நாங்கள்லாம் கொரோனாலாம் பார்த்து வந்திருக்கோம், தைரியமாக சொல்லுவோம் what is கொரோனான்னு தெரியும். அப்போ அந்த அனுபவம் அந்த சமயத்துல அந்த ஒரு சேலஞ்சிங்கான காலகட்டத்துல வாழ்ந்து கடந்து வந்திருக்கோம் இல்லையா? அந்த கடந்து வந்த அனுபவங்கள் தான் மிகப்பெரிய ஒரு சொத்து. வயசாக வயசாக எது நம்மளுடைய ப்ராப்பர்ட்டினா அனுபவம் தான். ஏன்னா சனாதன தர்மம் சொல்றது அனுபவம் குரு.
மற்றவா சொல்றதெல்லாம் கூட நமக்கு எப்ப புரியும்னா நம்ம அனுபவத்துல வந்த பிறகுதான் புரியும். எங்க அப்பாவோட மரியாதை எனக்கு எப்ப தெரியும்? நான் அப்பாவான பிறகுதான் புரியுது. அம்மாவோட மகிமை எப்ப புரியும்? நம்ம அம்மாவா, ஐயோ நிஜமாவே எங்க அம்மா தெய்வம், எப்படிதான் என்ன வளர்த்தாலோ அப்பதான் நமக்கு தெரியும். நம்மளோட சுயரூபம் நம்ம குழந்தைய பார்க்கும்போது தான் தெரியும். ஏன்னா நம்மளோட ரிப்ளிகா தானே அது. இது யாரோட ரிப்ளிகாவோ இல்லையே. நாம பண்ற கோபம், நம்மளுடைய பைத்தியகாரத்தனம், இது எல்லாம் கண் முன்னாடி நம்மளை நித்தியம் டார்ச்சர் பண்றது எதுன்னா நம்ம குழந்தைகள் தான். நம்மளுடைய எல்லா நல்லதா இருந்தா பரவாயில்லையே, நம்மளுடைய கெடுதல் எல்லாம் சேர்ந்து வந்து உட்காந்துன்னு இருக்கு. அப்ப அனுபவம், அந்த அனுபவத்துல பகவத் விஷயத்தை நன்னா உள்வாங்கின்ற ஒருத்தர் Bhishma Pitamaha. ஸ்ரீமத் பாகவத ஆரம்பமே Bheeshmar இடத்துல இருந்து அப்படியே ஆரம்பிக்கிறது. பகவான் அவ்வளவு அழகா எல்லாரையும் காப்பாத்தி கொடுத்துட்டு கிளம்புற சமயத்துலதான் உத்தர வந்து கைகூப்பி அழறா. அஸ்வத்தாமனுடைய அபாண்டவிய அஸ்திரம் என் குழந்தைய படுத்துறது, காப்பாத்து கிருஷ்ணான்றா. பகவான் இருந்து காப்பாத்திட்டு கிளம்புறேன்னு பொழுது குந்தி ஸ்தோத்திரம் பண்றா, போகாதே கிருஷ்ணா கொஞ்ச நாள் இரு அப்படின்றா. பகவான் சரின்னு இருக்கான். சாதாரணமா கிளம்பிட்டோம்னா திரும்பி பிரயாணத்தை நிறுத்த மாட்டோம். சுவாமி தன் பிரயாணத்தை நிறுத்துறானா. ஏன்னு கேட்டா ஒரு ஜீவன் அம்பு படுக்கையில படுத்துண்டு கிருஷ்ணா எல்லாரும் கிளம்பி போயிட்டா, யாரும் பக்கத்துல இல்ல, எனக்கு ஒரே ஒரு ஆசை கிருஷ்ணா, என் உசுறு போகும் பொழுது என் கண் முன்னாடி நீ நிக்கணும், உன்னை பார்க்கணும், நான் கடைசியா பார்த்த ரூபம் உன்னுடையதா இருக்கணும், நான் கடைசியா கேட்ட குரல் உன்னுடையதா இருக்கணும், நான் கடைசியா பேசினது உன்கிட்ட இருக்கணும். அதனால கிருஷ்ணா என்னை அனுப்பிட்டு நீ கிளம்பு. என்ன ஒரு பிரார்த்தனை. அவருக்கு தூது விடுறதுக்கு ஆள் கிடையாது. அம்பு படுக்கையில படுத்துன்னு இருக்கா, தலைமாட்டுக்கு தலகாணி இல்லை, மூணு அம்பை இப்படி வச்சு அதுலதான் தலையை சாச்சின்னு படுத்துன்னு இருக்கா. கழுத்துக்கு கீழே அங்குலம் அங்குலமா அம்பு இந்த பக்கம் குத்தி அப்படி வந்திருக்கு. இந்த முள்ளு குத்தி நடந்தாலே முள்ளு உள்ள போகும். நமக்கெல்லாம் தெரியும். இந்த காலத்து பசங்களுக்கு இந்த முள்ளு குத்துறது அனுபவம்லாம் கிடையாது. நம்மளா குத்தி விட்டாதான் உண்டு என்னைக்காவது. அதுக்காக நினைச்சுப்பேன், இந்த குழந்தைகள்லாம் கொஞ்சம் முள்ளு காட்டில் அழிச்சுட்டு போய் நடக்க விடணும், இந்த தார் ரோட்ல வெறுங்காலோட நடக்க விடணும். அப்பதான் தெரியும் இதுங்களுக்கெல்லாம் வாழ்க்கைனா என்னன்னு. ரொம்ப கம்ஃபர்டபுளா இருந்தா வச்சுக்கோங்களேன், ஒண்ணு இல்லாததுக்கெல்லாம் புலம்புறதுகள், ஒண்ணு இல்லாததுக்கெல்லாம் டென்ஷன்றது, எல்லாத்துக்கும் டார்ச்சர், பெரிய பெரிய வார்த்தைகள், ஒரே டென்ஷனா இருக்கு, ஒரே டார்ச்சரா இருக்கு. சரி, ஏதோ வேலைக்கு போய் தொலைஞ்சுட்டு சொல்லி தொலைச்சா நியாயம்னு ஒத்துக்கலாம். எல்லாம் எல்கேஜி யூகேஜி ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு எங்க அம்மா என்ன ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க. நான் ஹோம்ஒர்க் எழுத சொல்றது, எழுதுறதே ஒரு பக்கம், அந்த ஒரு பக்கத்துக்கு டார்ச்சர்னு ஒரு பெரிய வார்த்தை. நமக்கெல்லாம் இந்த வயசுல டார்ச்சர் சொன்னாலே அப்பா அம்மா பின்னி எடுத்துருவா, இப்ப டார்ச்சர் சொன்னாலே உத கிடைக்கும். அதுக்கு சர்வசாதாரணமா சொல்ற வாழ்க்கையினுடைய சுகதுக்கங்கள்னு என்னன்னு ஒரு கிளாரிட்டி இல்லை.
அவருக்கு அம்பு இந்த பக்கம் குத்தி அப்படி வந்திருக்கு, அதில் படுத்துட்டு இருக்கார். இந்த வெயிட்ல உடம்பு இறங்கும், அந்த அம்போட உள்ள சொருகியாச்சுல எப்படி குத்தி அந்த பக்கம் வந்தாச்சு. இதுல பாடி வெயிட்ல அப்படி இப்படி இறங்கும். இதுக்கு நடுவில் ஒருத்தர் கிருஷ்ண தியானம் பண்ணார்னா நம்மெல்லாம் எவ்வளவு கிருஷ்ண தியானம் பண்ணணும்னு பார்த்துக்கணும். ஆயிரம் ரீசன் சொல்றோம், ஆயிரம் கோடி ரீசன் சொல்றோம். ஒருத்தர் அம்பு படுக்கையில் சரியா பெட்ரிடன், அதர் வேர்ட்ஸ் பெட் சோர்னு வச்சுப்போம். உடம்பெல்லாம் புண்ணா கிடக்கிறார், இப்படி எடுத்துப்போம். உடம்பெல்லாம் புண்ணா கிடக்கிறார், படுத்துண்டு கிடக்கிறார், பக்கத்துல ஒரு ஆள் கிடையாது. குருக்ஷேத்திர பூமி, இன்னைக்கு அந்த குருக்ஷேத்திரம் இருக்கு. குருக்ஷேத்திர பூமி நிறைய யுத்தம் நடந்து அங்கங்க பிணங்களா விழுந்து கிடக்கு. ஏதோ ஓரளவு கிளியர் பண்ணியிருக்கா. நிறைய கழுகுகள் இதெல்லாம் அந்த பக்கம் சுத்தின்னு இருக்கு. அங்கங்க நிறைய ரத்தக்கரையா இருக்கு குருக்ஷேத்திர பூமியில. அதுக்கப்புறம் அந்த அஸ்திரங்கள் விட்ட இது அங்கங்க உடம்பு ஃபுல்லா கிளியர் பண்ணல. இதுக்கு நடுவுல உசுரோட படுத்துட்டு இருந்த ஒருத்தர் Bhishma Pitamaha. இதுக்கே எவ்வளவு தைரியம் வேணும். பக்கத்துல ஒரு ரெண்டு பேரை வச்சு அவரை பார்த்துக்கோங்கன்னு சொல்றதுக்கு அங்க ஆள் இல்லை. யுதிஷ்டர் தர்மவான் தான், நீதிமான் தான், ஆனா எல்லாரும் மறந்தாச்சு. சரி, துரியோதனன் மறந்தான், திருதராஷ்டிரன் மறந்தான்னா ரைட், மன்னிச்சு விட்டுடலாம். திருத்தராஷ்டிரனும் மறந்தாச்சு, திருத்தராஷ்டிரனும் பாண்டவாளோட போய் செட்டில் ஆயாச்சு. விதுரன் இல்லை, அவர் கிளம்பி எப்பயோ போயாச்சு. யாருக்குமே ஒரு கிழவனார் இங்க படுத்துன்னு இருக்காரு, யாரா ஏன் குந்தி போய் நிக்கலாமே, காந்தாரி போய் நிக்கலாமே, அட்லீஸ்ட் ஒரு சஞ்சயன் அனுப்பி அப்பா அவர் கூட இருடான்னு திருதராஷ்டிரன் சொல்லலாமே. இவ்வளவுதான். ரிமெம்பர் this, நம்ம உடம்பு நடமாடின்னு இருக்கிற வரைக்கும் தான் விலை. Whoever it may be. உங்க உடம்ப நீங்க குளிப்பாட்டணும், உங்க சாப்பாடை நீங்க சாப்பிட்டுக்கணும், உங்க உடம்ப நீங்க தொடச்சுக்கணும், உங்க மலமூத்திரத்தை நீங்க சுத்தப்படுத்திக்கணும். அப்ப மட்டும்தான் சுத்தி நாலு பேர் சௌக்கியமானு கேட்பார்கள். இது பிராக்டிக்கலி நான் சொல்றேன், பயமுறுத்துறதுக்காக சொல்லல. Be fit, be fit. நிறைய பேர் வயசானவ வந்திருக்கள். இனி உங்க ஆரோக்கியம் மட்டும்தான் உங்களுடைய லட்சியம். எல்லாருக்குமே, யங்ஸ்டர்ஸுக்கும் சொல்றேன், ஏன்னா எத்தனையோ வயசான வேலை பார்க்குறேன். ஆரோக்கியம் சுவாமிக்கு அடுத்தது ஆரோக்கியம். இல்லாட்டி ஆரோக்கியமா ஆரோக்கியத்தையே சுவாமியா தொழுதுன்றுங்க. ஃபிட், அதில் அதில் காம்ப்ரமைஸோ ஆப்ஷனோ சாய்ஸோ கிடையாது. உங்ககிட்ட பணம் காசு இருக்கோ இல்லையோ, பெரிய சக்சஸ்ஃபுல் கேரியரோ இல்லையோ, உலகத்துல பெருசா சாதிச்சுட்டோ இல்லையோ, ஃபிட்டா இருங்கோ, இதுல வந்து மாற்றமே கிடையாது. ஃபிட்டா இருந்தா மட்டும்தான் இந்த லோகத்துல ஒரு நாலு ஜீவன் ரெண்டு ஜீவனா நம்ம கிட்ட பேசுவார்கள். இல்லாட்டி பிள்ளைக்கும் டைம் கிடையாது, மாட்டு பொண்ணுக்கும் டைம் கிடையாது, பொண்ணுக்கும் டைம் கிடையாது, அப்பா அம்மா அண்ணன் தம்பி கணவன் மனைவி யாருக்கும் டைம் இல்லை. நீங்க ஆரோக்கியமா இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு விலை. Simple logic. பீஷ்மருக்கே இவ்வளவுதான் நிலைமை. நன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, இல்ல மாற்று கருத்தே கிடையாது. Be healthy. பகவான் கிட்ட அது வேணும் இது வேணும், பிள்ளைக்கு அமெரிக்காவுக்கு வீசா கிடைக்கணும், பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி இன்னும் குழந்தை பிறக்கல, இந்த கே இதெல்லாம் அவ பார்த்துப்பா. அதெல்லாம் அவ அவளுக்கு சர்வைவல் நன்னா தெரியும். உங்ககிட்ட தான் சொல்லும் இன்னும் குழந்தையே பிறக்கலாமான்னு. அதுங்க பிளான் பண்ணி வச்சிருக்கு எல்லாம். இத்தனை ஊரெல்லாம் சுத்தி பார்த்துட்டு இவ்வளவு பணத்தெல்லாம் சேர்த்துட்டு அப்புறம் பெத்துக்கலாம் போதும்னு உங்ககிட்ட சொன்னா நீங்க மேலே விழுந்து கடிப்பேலேன்றதுனால சொல்றது இல்லை. பல விஷயங்கள் உங்களுக்கெல்லாம் இன்ஃபர்மேஷனா மட்டும்தான் வர்றது. நீங்க அப்படியே மனசை போட்டு என் குழந்தை பாவம், என் பொண்ணு பாவம், ஒன்றும் பாவம் இல்லை, எங்களுக்கு தெரியும். நீங்க உங்க குழந்தையா மட்டும் பார்க்குற, நாங்க இன்னொரு பக்கம் அதுங்களுடைய எல்லா ஃபேஸையும் பார்த்துட்டு இருக்கோம். முருகனுக்கு கூட ஆறு முகம் தான், நம்ம ஆத்து குழந்தைகள் எல்லாம் கோடி முகம் இருக்கு. அது ஒவ்வொரு முகம், ஃப்ரெண்டுக்கு ஒரு முகம், பக்கத்தாத்துக்கு ஒரு முகம், தெரிஞ்சவாளுக்கு ஒரு முகம், வேலைக்கார ஆளுக்கு ஒரு முகம், ஆபீஸ்ல ஒரு முகம், ட்ரெயின்ல ஒரு முகம், மொபைல்ல ஒரு முகம், இன்ஸ்டாகிராம்ல ஒரு முகம் இருக்கு. அந்த இன்ஸ்டாகிராம் முகம் நம்ம வீட்டுல தெரியவே தெரியாது. இன்ஸ்டாகிராம் முகம் பிரசன்னமா சிரிச்சுன்னு I am happy, I'm happy Mother's Day, happy Father's Day தான். இங்க ஃபாதர்ஸ் டேவும் மதர்ஸ் டேவும் வீட்டுல ஒரு நாள் கூட மறந்தும் தண்ணி கூட எடுத்து கொடுக்காது. அந்த இன்ஸ்டாகிராம் பசங்க உங்க வீட்டுல இல்லை, அந்த முகம் உங்களுக்கு தெரியவே தெரியாது. அதனால என் புள்ள பாவம் என் பொண்ணு பாவம்னு ரொம்ப வருஷம் ஏமாந்தாச்சு. இனி ஏமாற வேண்டிய அவசியம் இல்லை. அவளை நன்னா வளர்த்தாச்சு, படிப்பை கொடுத்தாச்சு, உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி வளர்த்தாச்சு, இவ்வளவுதான் வளர்க்க முடியும், அவ்வளவுதான். உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி வளர்த்தாச்சு. நீ என்னத்தை வளர்த்தேன்னா ஏதோ நான் தெரிஞ்சபடி வளர்த்தேன்பா. சோத்தை போட்டாச்சு, ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாச்சு, தெரிஞ்ச வரைக்கும் ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு, ஒழுங்கா படிக்கலையா டியூஷன் அனுப்பியாச்சு, உடம்பு முடியலையா டாக்டர் டைஷன் போயாச்சு, காலேஜ் படிக்க வச்சாச்சு, ஏதோ ஸ்காலர்ஷிப் வாங்கித்தோ இல்லாட்டி நம்ம வீட்டை வித்தோமோ எத்தையோ வித்தோம் படிக்க வச்சாச்சு, ஏதோ வேலைக்கு போகிறது. வேலைக்கு டென்ஷன்னா அது அவ பார்த்துக்கணும், நம்ம பாடு கிடையாது. ஏன்னா நம்ம வேலைக்கு போகும்போது அவங்க ஒன்றும் டென்ஷன் ஆகலை, நம்மளுக்கு சேர்த்துல டென்ஷன் பண்ணா. எத்தனையோ வயசானவா இருக்கா, நீங்க வேலைக்கு போகும்போது எத்தனை குழந்தைகள் அவாவா குழந்தைகள் சப்போர்ட் பண்ணிட்டுன்னு கை தூக்குங்க பார்க்கலாம். நான் வேலைக்கு போகும்போது என் குழந்தை சமத்தா இருந்தது, நான் அவ்வளோ அழகா பார்த்துட்டது. நான் சண்டே ரெஸ்ட் எடுக்கும்போது என் குழந்தை சமத்தா இருந்தது. சத்தியமா கிடையாது. நீங்க தானே ஹேண்டில் பண்ண. இப்ப அவ வேலைக்கு போகும்பொழுது அவ வாழ்க்கை, அவ டென்ஷன், அவ ப்ரெஷர், அவளுடைய விஷயத்தை அவர்கள் ஹேண்டில் பண்ணி கொள்ளட்டும். It's none of your business.
Mind your own business. சும்மா சும்மா எப்ப பார்த்தாலும் டென்ஷன்லயே ஓடிண்டு இவாளுக்காகவே பகவான் பிறக்கும் பொழுதே சபிச்சா அனுப்பினா உன் குழந்தைக்காகவே நீ வாழ்வாய். ஒருத்தரையும் அப்படி சபிக்க, இது சாபம், இது வரமெல்லாம் கிடையாது, இது சாபம். உனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வளர்த்து விட்டுடு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் கொடிக்கு கம்பு நடணும். கம்பு நடுறதோட நம்ம வேலை முடிஞ்சது. ஏறுறது கொடியோட வேலை, நம்ம வேலை இல்லை. இது நன்னா புரிஞ்சுக்கணும். எப்ப பார்த்தாலும் பொண்ணை பத்தி, பிள்ளைய பத்தி, பேரனை பத்தி, பேத்திய பத்தி அவசியமே இல்லை. நீங்க யாரும் சுமை தாங்கிகள்லாம் கிடையாது. சினிமால வேணா சுமை தாங்கிலாம் பார்க்க நன்னா இருக்கும், அழுது அழுது. பிராக்டிக்கல் லைஃப்ல ரொம்ப போரிங். எப்ப பார்த்தாலும் கவலைப்பட்டுட்டே இருக்கிறதுக்காக வாழ்க்கை. Bhishma Pitamaha பியூட்டிஃபுல் எக்ஸாம்பிள். நிஜமாவே சொல்றேன், வயசா எப்படி ரிட்டையர் ஆகணும்னா Bheeshmar போல ரிட்டையர் ஆகணும். ஆ ரைட்டு, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் பண்ணியாச்சு, இப்ப நான் அம்பு படுக்கையில இருக்கேன், கிருஷ்ணா வந்து நிப்பாய்.